பாலச்சந்தர் படத்தில் போடுவாங்க, அகர முதல எழுத்தெல்லாம் இங்கிட்ட இருந்து இப்படி திரும்புவார். ஆதி பகவன் முதற்றே உலகு. ஆறா பாலச்சந்தரோட தாத்தாவான்னு கேட்டேன். இவ்வளவு கஷ்டப்பட்டு எழுதின மனுஷனை எங்கே கொண்டு போய் நிப்பாட்டி விட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 வாரம் கழிச்சு இன்னொரு படத்துக்கு போனாங்க. 2 பயலுக ஜட்டி போட்டுக்கிட்டு பேம் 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 பேம். இவங்க யாரா அந்த பழைய தாத்தாவோட பேரங்களான்னு கேட்டேன். நாட்டில் பாருங்க, காதலை திருவள்ளுவர் பாரதி பாரதிதாசன்லாம் வேணாம்னு நினைச்சிருந்தா அதை பற்றி எழுதியிருப்பாங்களா? திரை இசையில் அதில் இருக்கிறதுல என்னையா தப்புன்ட்டு எவ்வளவு பாட்டை சொன்னார் கவிஞர் மூரா.
I love you love you love you love you சொன்னாலே உள்ளத்தை அள்ளி அள்ளி தந்தாளே. I love you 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 love you. நாய் உழைச்ச மாதிரி இல்ல.
அதான் நான் பார்த்தேன், என்னடா இந்த பாட்டை தொடங்குறாரு, மூரா போட்ட போர்டில் கட்சி மாறிட்டாராக்குன்னு நினைச்சேன். காரணம், இப்போ இருக்க அரசியல்வாதியை எவன் எந்த கட்சியில் இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகுது. அது மாதிரி மாறிட்டீங்களோன்னு பயந்தேன், இப்போ தான் தெரியுது.
நடுவர் அவர்களே, கொள்கைக்காக உயிர் புளிய மரத்தில் தூக்கு போட்ட வீரபாண்டியன் நினைவாக மீசை வைத்துக் கொண்டிருக்கின்ற நாங்கள் தூக்கிலே தொங்கினாலும் தொங்குவோமே தவிர எங்களுடைய சமூக நல கட்சியிலிருந்து காதல் கட்சிக்கு மாறுகின்றவர் அல்ல. நாங்கள் இருவரும் புரிந்து கொள்ள சொல்லுங்கள்.